மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே திருத்திய விடையை தருவதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் விடை திருவிக்கா நகர் தொகுதி சென்னை மாநகராட்சி வார்டு எண் எழுபத்தி நாலு புதிய வார்டு எண் எழுபத்தஞ்சில் அமைந்துள்ள சுப்ராயன் தெருவிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீர் நம்மால்வார்பேட்டை கழிவுநீர் அகற்றும் நிலையத்தில் சேர்க்கப்பட்டு வெளியேற்றப்படுகிறது தற்போது இத்தெருவில் உள்ள இயந்திர நுழைவாய்கள் அனைத்தும் கழிவுநீர் தூள்வாரும் இயந்திரங்கள் உதவியுடன் சுழற்சி முறையில் கசடுகள் அகற்றப்பட்டு அடைப்புகள் நீக்கப்பட்டு சீராக பராமரிக்கப்படுகிறது தற்போது தெருக்களில் கழிவுநீர் தேக்கமோ அல்லது வழிந்தோடுவதிலே இல்லை மேலும் தற்போது சுப்ராயின் முதல் தெருவில் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த நூற்றி ஐம்பது மில்லி மீட்டர் விட்டமுள்ள கழிவுநீர் குழாய்களை புதிய இரநூத்தி ஐம்பது மில்லி மீட்டர் விட்டமுள்ள குழாய்களாக இரநூறு மீட்டர் நிறத்திற்கு மாற்றி கழிவுநீர் கட்டமைப்பு மேம்படுத்த வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பணிகள் விரைவில் தொடங்கப்பட உள்ளன மற்றும் நவால்வார் கழிவுநீர் அகற்றும் நிலையத்திலிருந்து ரெண்டு புள்ளி மூணு மூணு கோடி மதிப்பீட்டில் மேம்பாட்டு பணிகள் துவங்க ஆணை வழங்கப்பட்டுள்ளது இந்த வருடம் இறுதிக்குள்ளி இப்பணிகள் முடிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது தாய் கவி மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே மாண்புமிகு அமைச்சரிடத்தில் தங்கள் வாயிலாக கோரிக்கை ஒன்ற வைத்தேன் பிரிவிக்க நகர் தொகுதிக்கு உட்பட்ட பழைய வார்டு எண் எழுபத்தி நாலு புதிய வார்டு எண் எழுபத்தஞ்சில் இருக்கின்ற சுப்ராயன் முதல் தெருவில் கழிவுநீர் வழிந்தோடு நிலைமையும் கழிவுநீர் தேக்கமும் இருப்பதாக கோரிக்கை வைத்து அதை சீரமைக்குமாறு கேட்டிருந்தேன் மாண்மிகு முதலமைச்சருடைய நல்லாட்சியில் மாண்மிகு துணை முதலமைச்சருடைய நல்லாட்சியில் மாண்மிகு அமைச்சருடைய முயற்சியால் என்னுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கிற சூழ்நிலை திருவிக்க நகர் சுப்ராயன் ஒன்னாவது தெருவில் இருக்கின்ற கழிவு நீர் நம்மாளர்பேட்டை கழிவு இதில் சேகரிக்கப்பட்டு அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறது அந்த தெருக்களில் உள்ள இயந்திர நுழைவாயில்கள் கழிவு அகற்று இயந்திரங்கள் மூலமாக கசடைகள் நீக்கப்பட்டு தற்பொழுது அடைப்புகள் இல்லாத நிலை மேலும் அங்கு கழிவுநீர் வழிந்துவிடுதலோ தேக்கமோ இல்லாமல் இருக்கிறது எனவே இதை செய்து கொடுத்த மாண்மிகு அமைச்சர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எதையும் எந்த கோரிக்கை வைத்தாலும் நிறைவேற்றுகின்ற திராவிட மடல் ஆட்சிகள் கவி அவர்கள் மூணு நிமிஷம் நான் என்ன சொல்றேன் உங்க ஒரு கோரிக்கை எது வைத்தாலும் நிறைவேற்றுகின்ற திராவிட ஆட்சியில் கூடுதலாக ஒரு கோரிக்கை அதே வார்டில் நம்முடைய ஏக்கசாமி ஒன்னாவது தெரு ஏக்கசாமி நகர் ஏழாவது தெரு அதே போலவே பறக்காசாலை பறக்கா சாலை ஒன்னாவது தெரு பரக்காசாலை ரெண்டாவது தெரு அதே போலவே செங்கல்ராயன் ராயன் தெரு செங்கல்ராயன் ராயன் ரெண்டாவது லேன் அதே போலவே தெரு சின்னபாபு தெரு கேசவன் தெரு நல்லையா நாயுடு தெரு மேடவாகன் டேங்க் சாலை அதே போலவே பம்பிங் ஸ்டேஷன் ரோடு ரங்கநாதபுரம் பகுதி எஸ்விஎம் நகர் அதே போலவே நம்முடைய சுப்ராயன் நாலாவது தெரு சுப்ராயன் ஆறாவது தெரு சுப்பராயன் ரெண்டாவது லேன் சுப்ராயன் நாலாவது லேன் சுப்ராயன் ஆறாவது லேன் அதே போலவே நம்முடைய எஸ்எஸ் புரத்தில் ஏ பிளாக்கில் ஒன்னாவது தெரு எஸ்எஸ் புரம் பி பிளாக்கில் ரெண்டாவது தெரு ஆகியவற்றிலும் சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட கழிவுநீர் குழாய்கள் அதையும் மாண்மிக அமைச்சரவர்கள் சீரமைத்து தர தங்கள் வாயிலாக கோரிக்கை வைத்த அமைகிறார் அமைச்சர் மாணவ பேரவைத் தலைவர்களே மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் திருவிக்கா நகர் தொகுதியில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வார்டுகளை பற்றி இங்கே சொல்லியிருக்கிறார் திருவிக்கா நகர் முழுவதும் என்ன அந்த அரசு நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய அரசு என்ன செய்திருக்கிறது திருவிக்கா நகர் சட்டமன்ற தொகுதியில் மொத்தமுள்ள நூற்றி பன்னிரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு கிலோமீட்டர் நீளமுள்ள கழிவுநீர் குழாய்களில் முப்பது புள்ளி ரெண்டு ஏழு கிலோமீட்டர் நீளத்திற்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சு தெருக்களில் தற்போது பயன்பாட்டில் உள்ள முப்பது ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த நூற்றி ஐம்பது மில்லி விட்டமுள்ள கழிவுநீர் குழாய்களை இரநூத்தி ஐம்பது மில்லி மற்றும் முன்னூறு மில்லி மீட்டர் விட்டமுள்ள குழாய்களாக மாற்றி தற்போது கழிவுநீர் கட்டமைப்புகளை மேம்படுத்த வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பணிகள் விரைவில் தொடங்கப்பட உள்ளன மற்றும் திருவிக்காநகர் சட்டமன்ற தொகுதியில் மொத்தமுள்ள நூற்றி எட்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் நீளமுள்ள குடிநீர் குழாய்களில் முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஏழு கிலோமீட்டர் நிலத்திற்கு இரநூத்தி எண்பத்தி நாலு தெருக்களில் உள்ள துருப்பிடித்த சிட்டம் கட்டிய நிலுவையில் உள்ள முப்பது ஆண்டுகளுக்கு மேல் பழமையான குழாய்களை மாற்றி புதிய குடிநீர் குழாய்கள் பதிக்கும் பணிகளும் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் மற்றும் சிங்கார சென்னை திட்டத்தின் கீழ் மூலமாக விரைவில் தொடங்கப்பட உள்ளன திருவிக்காநகர் சட்டமன்ற தொகுதியில் மொத்தமுள்ள ஒன்பது கழிவுநீர் உந்து நிலையங்களில் முப்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு எட்டு கோடி மதிப்பீட்டில் இருபத்தி ரெண்டு பழைய பம்புகளை மாற்றி அதிக குதிரை திறன் கொண்ட பத்து ஹெச்பி முதல் அறுநூற்றி எழுபது ஹெச்வி உள்ள புதிய பம்புகளாக கட்டமைக்க மேம்படுத்த ஆணை வழங்கப்பட்டுள்ளது இந்த வருட இறுதிக்குள் இப்பணிகள் முடிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது மாணவர் சட்டமன்ற உறுப்பினர் அவர் குறிப்பிட்ட தெருக்களை தாண்டியும் மற்ற தெருக்களுக்கும் புதிய புலினை குழாய்கள் அமைக்கின்ற பணி இந்த ஆண்டு வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு குடிநீரும் வழங்கப்படும் கழிவுநீரும் அகற்றப்படும் மோட்டார் பம்புகளும் புதிதாக மாற்றப்பட்டிருக்கிறது புதிய பம்புகள் ஆஷ்போர் கூடுதலாகவும் ஆக்கி தரப்பட்டிருக்கிறது எனவே திருவிக்காநாரன் சட்டமன்ற தொகுதியில் அனைத்து பணிகளும் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக முடிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் உறுப்பினர் கவி மாண்புமிகு அமைச்சரவர்களுக்கு என்னுடைய தொகுதி மக்கள் சார்பில் நன்றியை தெரிவித்துக்கொண்டு தூய்மை பணியாளர்களை நிரந்தரமாக்கும் பணி நடைபெற்றிருக்கிறது அந்த பணி இன்னும் கூடுதலாக்கப்படும் என்பதை மாண்பு மிகு அமைச்சரிடத்தில் தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன் அமைச்சரவர்களே தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்துவதில் அதெல்லாம் அவுட் சோர்சிங் முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஏற்கனவே இருந்த பணியாளர்களை தொடர்ந்து அவர்களுக்கு அந்த பணி வழங்கப்பட்டு வருகிறது இப்போது நம்முடைய மாண்பு அவர்கள் தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவராக மாற்றுவதற்காக ஒரு புதிய திட்டத்தை மத்திய அங்கே இருக்கின்ற தலித் இந்தியன் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் என்ற நிறுவனத்தோடு அந்த கூட்டுறவு சங்கத்தோடு நாமும் தொடர்பு கொண்ட நாமும் இணைந்து நம்முடைய மாணவ அவர்கள் தூய்மை பணியின் போது உயிரிழந்த பணியாளர்கள் மற்றும் வாரிசாரர்கள் முப்பத்தொன்போது நபர்கள் நாற்பத்தெட்டு தூய்மை பணியாளர்கள் மற்றும் நூற்றி இருபத்தாறு வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ஆதி திராவிடர் பழங்குடியினருக்கு முன்னுரிமை கொடுத்து மொத்தம் இரநூத்தி பதிமூணு நபர்களுக்கு நவீன கழிவு நிறையற்ற இயந்திரங்கள் வழங்கி இவர்களை தொழில் முனைவோர்களாக மேம்படுத்த மனு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் மூலம் பணிகள் வழங்கப்பட்டு இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது இயந்திரங்கள் செயல்பாட்டில் உள்ளது இதன் மூலம் இந்த குடும்பத்தினருக்கு நிரந்தர வருமானமும் உறுதி செய்யப்பட்டு அவர்களுக்கு வாழ்வாதாரத்தையும் சமுதாய கௌரவடுத்த இந்த சிறப்பு திட்டம் வழங்கப்படுகிறது இந்த சிறப்பு திட்டத்தின் மூலமாக ஏழு ஆண்டு காலத்திற்கு அவர்களுக்கு வழங்குவதற்காக ஐநூறு கோடி ரூபாய் மானியமும் தமிழ்நாடு அரசு தருகிறது தூய்மை பணியாளருடைய குடும்பம் மேம்படுத்த வேண்டும் என்று அதோடு மட்டுமல்ல இந்த பணியை அவர்களுக்கு நாங்களே இந்த துறையே எந்தெந்த இடத்தில் பணி இருக்கிறது என்ற பணியும் தந்து அதற்கான நிதியும் தந்து அந்த வண்டி வாங்குவதற்குரிய மானியமும் வண்டி வாங்குவதற்குரிய அந்த அகற்று நீர் அகற்று இயந்திரம் வாங்குவதற்குரிய முழு தொகையும் அரசாங்கம் ஜாமீன் போட்டு அவர்களுக்கு வாங்கி தந்திருக்கிறது இயந்திரமும் வாங்கி தந்திருக்கிறது தூய்மை பணியாளர்களுக்கு அவர்களுக்கு வேலையும் தருகிறது அதற்காக மானியம் தருகிறது எனவே தூய்மை பணியாளர்களோட குடும்பங்கள்லாம் இன்றைக்கி தொழில் முனைவர்களாக மாற்றுக்கிற இந்த அரசு மூலம் நடவடிக்கை எடுத்து கடந்த வாரம் நம்முடைய அவர்கள் நேரடியாக சென்று அதை ஆய்வு செய்து வந்திருக்கிறார்கள் எனவே தூய்மை பணியாளர்கள் குடிநீர் வழியால் நமது சென்னை மெட்ரோ வாட்டிலே மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் அவருக்கு அந்த அரசு முழு ஆதரவை தந்து கொண்டிருக்கிறார் மாண்முக உறுப்பினர்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் துணை கேள்விகள் சுருக்கமாக இருக்கணும் இல்லைன்னா கற்பட்டிடுவேன் பதில்களை அமைச்சர் அமைச்சரவர்கள் உள்வாங்கி அதுக்கு தக்க பதில் அளிப்பார்கள் மாண்புமிகு உறுப்பினர் சம்பத்குமார் வான்மிகு பேரத்திறி அரூர் பேரூராட்சி தற்பொழுது நகராட்சி தரம் ஏற்றப்பட்டு இருக்கிறது அது பே பேருந்து நிலையத்திற்கு பின்னாடி இருக்கிறது எட்டாவது வார்டு ஆத்தோர வீதியானது பெங்கல் புயலால் பாதிக்கப்பட்டு நிறைய தண்ணி வந்து அந்த ஓரம் இருக்கிற ட்ரைனேஜ் எல்லாம் க கழிவுநீர்லாம் ரொம்ப நாசியாகி அங்கே கொசு தொல்லை அது அதிகமாக இருக்கிறது அந்த ட்ரைனேஜ் எல்லாம் புதுப்பித்து சிமெண்ட் சாலை தர நடவடிக்கை எடுப்பாரா என்று தாங்கள் பேரவைத் தலைவர்களே அவர்கள் தருமபுரி வந்தபோது அரூர் பேரூராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்தி அறிவித்திருக்கிறார்கள் பேருந்து நிலையத்திற்கு நாங்கள் வந்து புதிய பேருந்து நிலையம் கட்டி நாங்களே வந்து அதை பார்வையிட்டு திறந்து வைத்து கொண்டு வந்திருக்கிறோம் உறுப்பினர் சொல்கிற பகுதி பாதிக்கப்பட்டிருக்கிறது பல இடங்களிலே நகராட்சிகளிலே சட்டமன்ற உறுப்பினர்களும் அதனுடைய தலைவர்கள்லாம் சொல்கிற போது எங்களுக்கு கழிவுநீரோடு அந்த கழிவுநீர் வாய்க்காலோடு சாலையை புதுப்பித்தர வேண்டும் என்று தான் இப்போது கோரிக்கை வந்திருக்கிறது கடந்த ஆண்டு இந்த கழிவுநீர் மழைநீர் வடிகால்களை அமைப்பதற்காக இல்லாமல் சாலை மட்டும் போடப்பட்டது இந்த ஆண்டு முழு திட்டங்களும் ஒவ்வொரு இடத்திலும் அந்த மழைநீர் வடிகாலையும் கழிவுநீர் வடிகாலர்களோடு சாலை அமைக்கின்ற பணி எடுத்திருக்கிறோம் எனவே இந்த ஆண்டு ஜனவரி பிப்ரவரி மாதம் நிதி ஒதுக்கின்ற போது அரூர் நகராட்சிக்கு அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முழு முயற்சி எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் உறுப்பினர் சரவணகுமார் பேரவைத் தலைவர் அவர்களே பெரிய தொகுதிக்குட்பட்ட தேவதானப்பட்டி பேரூராட்சியின் மையப்பகுதியில் கழிவு நீரோடை அதை முழுமையாக சீரமைக்க அரசு முன்வருமா என்பதை தங்கள் வகைகளில் அறிய விரும்புகிறேன் தேவதானப்பட்டி பேரூராட்சி கழிவு நீரோடை முழுமையா சீரமைக்க தேவநாதப்பட்டி பேரூராட்சி கழிவு நீர் மாண்பு உறுப்பினர்கள் அனைவருக்குமே தெரிவிப்பது இந்த ஆண்டு தான் அதற்கான திட்டம் கடந்த ஆண்டு வெறும் சாலை மட்டும் போட சொல்லி அரசு உத்தரவு வந்தது இந்த ஆண்டு ஒவ்வொரு இடத்திலும் கழிவுநீர் வாய்க்கால்களும் மழைநீர் வாய்க்கால்களும் அனைத்து பகுதியில் பேரூராட்சி நகராட்சிகளிலே முன்னுரிமை தந்து எடுக்கப்படும் அந்த பகுதியில் தேவநாதன பட்டியும் முன்னுரிமை தந்து மாண்பு உறுப்பினர்கள் சொல்வதை ஏற்பாடு செய்து இந்த ஆண்டு எடுப்பதற்குரிய முயற்சி எடுக்கப்படும் உறுப்பினர் பால் மனோஜிபாளியன் ஒன்பது பேரே தலைவர் அவர்களே என்னுடைய ஆலங்குளம் பேரராட்சியில் ஏற்கனவே நான் அன்பு அமைச்சர் அவர்களிடம் கூறியிருக்கின்றேன் பல இடங்களில் இந்த கழிவு நீரால் சுத்தமான ஆற்று தண்ணீர் கிடைக்கும் சூழ்நிலை இல்லை ஆகவே முக்கூடலில் ஆற்று தண்ணீர் நம்முடைய ஆலங்குளம் பேரராட்சிக்கு கொண்டு வருவதற்கு ஏற்கனவே மாண்பு அமைச்சர் சொல்லி அங்க மதிப்பீடுகள் எல்லாம் தயார் செய்யப்பட்டிருக்கின்றது இந்த ஆண்டு அந்த குடிநீர் பிரச்சனை தீர்வதற்கு திட்டம் வகுக்கப்படுமா அறிவிக்கப்படுமா என்பதை தங்கள் வாயிலாக அறிவுறுத்தினார் அமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு பேரூராட்சிக்கும் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மூலமாகவும் சென்னை மாநகராட்சி போட்டு மெட்ரோ வாட்டர் மூலமாக குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது கடந்த ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேரூராட்சிகளிலே இருபது கோடி இருபத்தஞ்சு கோடி என்று ஓன் சோர்ஸ் அவருடைய சொந்த பகுதியிலிருந்து ஆழ்பிழாய்குணர் மூலமாக எடுக்கிற குடிநீர் தொட்டிகள் அமைத்து தண்ணீர் வழங்குவதற்காக நிதி ஒதுக்கப்பட்டது மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொன்னதை என் நினைவில் இருக்கிறது கடந்த முறையில் இதை சொல்லி இருக்கிறீர்கள் இந்த ஆண்டு நிச்சயமாக இந்த ஆலங்குளம் பகுதி அந்த குடிநீர் வழங்குற திட்டம் எடுத்துக் கொள்ளப்படும் அதற்குரிய நிதி ஒதுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் உறுப்பினர் அசோக் குமார் மாண்புமிகு பேராட்சி தலைவர் அவர்களே எனது பேராவூரணி பேராட்சியில் நான்கு ரோடுகளில் மழைநீர் வடிகால் வசதி செய்து தரப்படுமா மற்றும் பேராணி பேராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்தி தரப்படுமா என்று மாண்புமிகு அமைச்சரவர்களை அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன் அமைச்சரவர்கள் மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே பேரூராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்துவதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை வருவாய் இருக்குமானால் மக்கள் தொகை கணக்கு சரியாக இருக்குமானால் பேரூராட்சியை நகராட்சியாக இந்த ஆண்டு இருபத்தஞ்சு பேரூராட்சிகளை நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டு இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது மேலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பல பேர் பேரூராட்சியாக தரம் உயர்த்தவும் நகராட்சியாக தரம் உயர்த்தவும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் இதில் என்ன ஒரு சங்கடம் என்றால் ஏற்கனவே நானூற்றி தொண்ணூறு பேரூராட்சிகள் ஏற்கனவே இருந்தது இப்போது புதிதாக இருபத்தஞ்சி பேரூராட்சிகளுக்காக அரசாணை வழங்கப்பட்டிருக்கிறது இந்த இருபத்தஞ்சி நகராட்சிகளுக்கு பதிலாக இருபத்தஞ்சி நக பேரூராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது எனவே பேரூராட்சியில் பயன்ப பணியாற்றுகின்ற அரசு அலுவலர்கள் நீங்கள் பேரூராட்சியை குறைத்து நகராட்சியாக உயர்வு போட்டுவனால் எங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு அதனுடைய புரொமோஷன் எல்லாம் குறையும் என்று சொல்லியிருக்கிறார்கள் தான் அது நிறுத்தப்பட்டிருக்கிறது அதையும் தக்க ஆராய்ந்து அவருக்கு தேவையான நகராட்சியாக தரம் உயர்த்துவதிலே மக்கள் தொகை பதினைத்துக்கு மேல் இருக்குமானால் வருமானமும் இருக்குமானால் அது தரம் உயர்த்துவதிலே எந்த விதமான இடைஞ்சலும் இல்லை அதை ஆராய்ந்து நிச்சயமாக அது செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் பாலசுப்ரமணியம் மானுமிகப் பேரவைத் தலைவர் அவர்களே சமீபத்தில் பெய்த மலையிலே சேலம் மாநகராட்சியிலே தெற்கு தொகுதியிலே நாற்பத்தி ஆறாவது கோட்டம் நாற்பத்தி எட்டாவது கோட்டம் ஐம்பதாவது கோட்டம் உட்பட்ட பகுதிகளிலே மழைநீர் மக்கள் வச்சுக்க வீடுகளுக்குள் புகுந்து மிகுந்த சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த பகுதியில் அந்த ஏற்கனவே இருக்கின்ற திருமணத்தாறு அந்த கால்வாயின் மேலே ரீட்டெய்னிங் வால் தடுப்பு சுவர் அமைத்து கொடுக்க முடியுமா என்பதை தங்கள் மூலியமாக அமைச்சர் நம்ம கேட்டு கேட்டு அமைச்சர் மாணவ பேரவைத் தலைவர்களே சேலம் மாநகராட்சிக்கு மட்டும் இந்த பொறுப்பேற்ற பிறகு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் வளர்ச்சி திட்டம் செயலாற்றப்பட்டிருக்கிறது பாதாலை சாக்கடை திட்டம் புதிய குடிநீர் திட்டம் புதிய அங்கே இருக்கிற ஏரிகளை சீரமைத்து ஏரிகளையும் சீரமைத்து கொடுத்துருக்கிறோம் புதிய குடிநீர் திட்டம் புதிதாக கிராமங்கள் தூரம் கொண்டு வந்து கூட சேலம் மாவட்டத்தில் உள்ள எத்தனை பகுதிகளும் செய்திருக்கிறோம் எனவே கழிவுநீர் அகற்றுகிற தண்ணீர் தேங்கி கழிவுநீர் அகற்ற பகுதி என்று சொன்னால் குறிப்பிட்டு சொன்னால் இந்த ஆண்டு நான் ஏற்கனவே சொன்னது போல முன்னுரிமை தந்து சேலம் மாநகராட்சியிலே நீங்கள் சொன்ன அந்த நாலு வட்டங்களிலே அதை எடுத்துக் கொள்வதற்கு முயற்சி எடுக்கப்படும் கடிதம் கொடுத்தீர்களானால் அதை பற்றி மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரியும் சௌந்தர சௌந்தரபாட்டி மாண்பு மிகப்பேரவைத் தலைவரே லாலுடி நகராட்சிக்கு பாதாள சாக்கடை வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சரவகத்தில் கடிதம் கொடுத்துள்ளேன் அதோடு மட்டுமல்லாமல் உங்கள் தொகுதியில் முதல்வர் திட்டத்திலும் இந்த பணியை செய்து தர பரிந்துரை செய்துள்ளேன் இந்த பணியை செய்து கொடுக்க மாண்முக அமைச்சரவர்கள் என்பதை அறிய விரும்புகிறேன் அமைச்சரவர்கள் மாண்முக பேரவைத் தலைவர் அவர்களே லால்குடி நாலு தெருக்கள் தேரோடும் தெருக்கள் நாலு தெருக்கள் மட்டும்தான் கொஞ்சம் அகலமான தெருக்கள் மற்ற இடங்கள்லாம் குறுகிய தெருக்களாக இருக்கிறது இருந்து இப்போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் லால்குடிக்கு தாலுக்கா அலுவலகம் பத்திரபதி அலுவலகம் புதிய பேருந்து நிலையம் புதிய மார்க்கெட் என்று அனைத்து திட்டங்களை வரப்பட்டிருக்கிறது லாலு உடிக்கி செய்வதில் எந்தவிதமான விதமான என்னுடைய பழைய தொகுதி எனவே மாண்பு முதலமைச்சர்களை கலந்து பேசி அதற்கு எவ்வளவு நிதி ஏற்படும் ஏற்படும் என்பதை திட்டமாக விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அதை தொடங்குவதற்கு எல்லா முயற்சிகளையும் எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்